ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம முட்டை சேவை தான் பார்க்க போகிறோம். வெங்காயம் 2 வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகாய் எடுத்துக்கலாங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை எடுத்துக்கலாங்க. 4 முட்டை, இடியாப்பம் புழிஞ்சதை எடுத்து உதுத்து வச்சுக்கலாங்க. அடுப்பில் வடை சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கருவேப்பிலை, வெங்காயம் போட்டுக்கலாங்க. வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகாய் போட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலராக வந்ததுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாங்க. 4 முட்டையை உடச்சி கலக்கி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் முட்டை நல்லா மிக்ஸ் பண்ணி வருங்க. தக்காளி வணங்குறதுக்கு உப்பு போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். சீக்கிரம் வணங்கிரும். சால்ட்டு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பீட் பண்ணிக்கோங்க. உப்பு போட்டதுனால சீக்கிரம் தக்காளி வணங்கிடும். முட்டையை உள்ளே ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. மட்டன் மசால், சிக்கன் மசால், கொஞ்சம் மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கோம். டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
முட்டையை ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வணக்கிக்கணும், இல்லைன்னா கீழே கொஞ்சம் கெட்டியாயிடும். நல்லா வணக்கினதுக்கப்புறம் இடியாப்பம் போட்டுக்கலாங்க. நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் கலர் பாருங்கள், ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டாக அதை கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for watching my channel. Thank you friends. Subscribe my channel.